வணக்கம். திருச்சியில் நடந்து முடிஞ்சிருக்கிற முத்தரையர் சதய விழா வந்து ஒரு பெரிய அரசியலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறாங்க திமுக காரங்க. அன்னைக்கு அதாவது இது முத்தரையர் சதய விழா வந்து அரசு விழா. ஒவ்வொரு ஆண்டும் அரசு சார்பில் முத்திரையருக்கு வந்து மரியாதை செலுத்துவாங்க. இந்த முறை வந்து எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கிறதுனால கலெக்டர் மட்டும் தனியாக அவர் வந்து மரியாதை செலுத்திட்டு போயிட்டார். அமைச்சர்கள் திமுக சார்புங்கிறதுனால அவங்கெல்லாம் தனியாக பண்ணாங்க. அமைச்சர் nehru தலைமையில் எம்எல்ஏக்கள் பழனியாண்டி, காடுவெட்டி தியாகராஜன், அப்புறம் மாவட்ட செயலாளர்கள்லாம் முத்தரையர் சிலைக்கு மாலை அணிவிச்சாங்க. வழக்கமாக வர்ற எம்எல்ஏக்கள் ஒரு மூணு பேர் வரல திருச்சியில். யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் Thuraiyur M L A Stalin Kumar, Soundara Pandian Lalgudi M L A, Manachanallur M L A Kathiravan வரல. நீங்கள் அமைச்சர் மகேஷ் வந்து வெளிநாடு போயிருக்கனால அவர் வரல. கிழக்கு எம்எல்ஏ இனிக்கோ தனியாக வரல, அவர் வரல. இந்த ஒரு சூழ்நிலையில் வழக்கமாக வரல, ரைட், அவங்க எங்கே வெளியே போயிருப்பாங்க, வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் எல்லா எல்லாமே அதை நினச்சாங்க. ஆனால் மதியானம் திடீர்னு ம மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் தனியாக வந்து எம்எல்ஏ அவர் மட்டும் முத்தரையர் சிலைக்கு மாலை அணிவிச்சுட்டு போனார். அது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னென்னா, அமைச்சரோடு வரக்கூடிய எம்எல்ஏ தனியாக வந்து எப்படி, ஏன் அவர் தனியாக வந்து மாலையை போட்டுட்டு போனார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி திமுகவில், திருச்சி திமுகவில் ஒரு பெரிய டாக்காக ஓடிக்கிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா, நீங்கள் கதிரவன் வந்து ஒரு தனியாகவே ஒரு ட்ராக் ஓடிட்டு இருக்காரு. நம்ம ஏற்கனவே நம்ம பேசணும். எம்எல்ஏ கதிரவன் வந்து அமைச்சர் நிகழ்ச்சிகளில் பெருசாக கலந்துக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு சமாதானமாகி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கரெக்டாக எலெக்ஷன் வந்தது. எலெக்ஷன் வந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு பிரச்சாரம் பண்ணார். பெருசாக லெவலில் இல்லைனாலும் மண்ணச்சநல்லூரில் அவர் அவர் தனியாக வந்து பிரச்சாரம் பண்ணார். இந்த நிலையில் இப்போ திடீர்னு நேற்று நிகழ்ச்சிகளில் அவர் தனியாக கலந்துக்கல, கலந்துக்கிறதுங்கிறது இல்லை, தனியாக வந்து மாலை போட்டது இப்போ எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி நேற்று வந்து நம்ம திருச்சி மாவட்ட மத்திய மாவட்டம் மற்றும் வடக்கு மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சிகள்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்எல்ஏக்கள் வரல. நீங்கள் வழக்கமாக சவுந்தரபாண்டியன் வந்து வர்றதில்லை, அவர் அவர் வந்து நிகழ்ச்சிகளில் பெருசாக கலந்துக்கிறது இல்லை. ஆனால் கதிரவனும் அந்த நிகழ்ச்சிக்கு வரல. ஏன் திடீர்னு கதிரவனுக்கு கோபம்? ஏன் முதல் நிகழ்ச்சியில் முதல் நாள் நிகழ்ச்சியில் வந்து தனியாக மாலை போட்டு போனாருன்னு தெரியல. இப்போ நேற்றைய நிகழ்ச்சிகளில் அவர் கலந்துக்கவே இல்லை. இப்படி இருக்கிற நிலையில் இந்த முத்தரையர் ஃபங்க்ஷனில் திமுக எம்எல்ஏ ஒருத்தர் புதுசாக வந்து கலந்துக்கிட்டார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம். ஒரு வழக்கமாக அவர் வரமாட்டார். காரணம்னா திருச்சி மாவட்ட திமுக எம்எல்ஏக்கள் தான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குவாங்க. ஏன் மாணிக்கம் திடீர்னு வந்தார் அப்படின்னு பார்த்தா அவருக்கு வந்து அமைச்சர் ஆசை வந்துருச்சு அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் தமிழக அமைச்சரவையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். அந்த வகையில் குறிப்பாக ஒருத்தர் நம்ம புதுக்கோட்டை எம்எல்ஏ இவர் அமைச்சராக இருக்கார்ல, மெய்யநாதனை மாற்ற போகிறாங்க அப்படின்னு ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. மெய்யநாதன் முத்தரையர் இனத்தை சேர்ந்தவர். ஓ, அவருக்கு எடுத்துட்டாங்கன்னா முத்தரையர் இன்னொரு முத்தரையர் தேடணும். அப்படி பார்த்தா தனக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மாணிக்கம் நினைக்கிறாரு. அதனால தான் சீனியர்கள்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருச்சி அமைச்சர் nehru அவர் வந்து ஒரு இணக்கமாக இருக்கணும், தனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதோட வெளிப்பாடு தான் திருச்சி நிகழ்ச்சியில், அதாவது முத்தரையர் மாலை அணிவிப்பு நிகழ்ச்சிக்கு அவர் புதுசாக வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க திமுகவில். ஏன் ஒருத்தர் வரல அப்படிங்கிறது ஒரே குழப்பமாக இருக்க இந்த நிலையில் புதுசாக ஒருத்தர் வந்ததும் பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு திமுகவில்.